நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
இது கட் பண்ணி விட்டாதான், கிளிப்பு போட்டாதான் தொப்புள் கொடி இதாகும்.
சாலையோரத்தில் கிடந்த கட்டைப்பை,
தூக்கிட்டு போன பொண்ணுதான். சரி சரி.
இடைவிடாமல் கேட்ட அலறல் சத்தம்,
தூக்கிட்டு போன பொண்ணுதான். சரி சரி.
கடவுளாக மாறிய அக்கம் பக்கத்தினர்,
இது கட் பண்ணி விட்டாதான், கிளிப்பு போட்டாதான் தொப்புள் கொடி இதாகும்.
வீசிச் சென்ற கல் நெஞ்ச தாய் யார்? வலை வீசி தேடும் ஈரோடு போலீஸ். ஈரோடு சென்னிமலை சாலை ரங்கம்பாளையம் பகுதியில் உள்ளது பிரபல தனியார் மருத்துவமனை. இப்பகுதியில் ஜூலை 17ஆம் தேதி காலை ஒரு குழந்தையின் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருந்தது. இதனால் அப்பகுதியினர் சாலையின் ஓரம் எங்கிருந்து குழந்தையின் அழுகுரல் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று பார்த்தனர். அப்போது அங்கு சாலையின் ஓரம் கிடந்த ஒரு கட்டை பையில் இருந்து இடைவிடாமல் குழந்தையின் அழுகுரல் கேட்டுள்ளது. இதனால் சந்தேகமடைந்தவர்கள் சாலையில் கிடந்த கட்டைப்பையை கையில் எடுத்து பார்த்துள்ளனர். அதில் தொப்புள் கொடி ரத்தம் கூட காயாமல் பிறந்து சில மணி நேரமே ஆன பெண் பச்சிளம் குழந்தை அழுது கொண்டிருந்தது. இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர்கள் பதறிப்போய் பச்சிளம் குழந்தையை கையில் தூக்கினர். தொடர்ந்து பச்சிளம் குழந்தையின் உடலில் தண்ணீர் ஊற்றி மீட்ட பகுதிவாசிகள் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு ஈரோடு தாலுகா போலீசார் விரைந்து வந்தனர். இதையடுத்து ஈரோடு தாலுகா போலீசார் குழந்தையை மீட்டு அருகே இருந்த தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு குழந்தைக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் மேல் சிகிச்சைக்காக குழந்தை ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டது. தொடர்ந்து ஈரோடு அரசு மருத்துவமனையில் தொப்புள் கொடி பாதுகாப்பாக அகற்றப்பட்டு இன்குபேட்டரில் குழந்தை சிகிச்சை பெற்று வருகிறது. இதனிடையே பச்சிளம் குழந்தை சாலையின் ஓரத்திலிருந்து மீட்கப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்த ஈரோடு தாலுகா போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். முதற்கட்டமாக பச்சிளம் குழந்தை மீட்கப்பட்ட இடத்தின் சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் குழந்தையை வீசிச் சென்ற மர்ம நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே மீட்கப்பட்ட குழந்தையின் மருத்துவ நிலை குறித்து பேசிய ஈரோடு அரசு மருத்துவமனையைச் சேர்ந்த மருத்துவர்கள் குழந்தை நலமாக இருப்பதாக தகவல் தெரிவித்தனர். ஈரோடு மாவட்டத்தில் பச்சிளம் குழந்தையை கட்டை பையில் சாலையோரம் வீசிச் சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் குழந்தை மீட்கப்படும் போது எடுத்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. விரிவான விசாரணை நடத்தி குழந்தையை வீசிச் சென்ற மர்ம நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் அருகே சாலையின் ஓரத்தில் கட்டை பையில் வைத்து பச்சிளம் பெண் குழந்தை வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது கட் பண்ணி விட்டாதான், கிளிப்பு போட்டாதான் தொப்புள் கொடி இதாகும்.
இது இப்படியே தூக்கிட்டு போகணுமே. பொண்ணுதான் பொண்ணு. சரிப்பா சரி. கிளிப் ஒண்ணு கொண்டு வாங்க, அப்படியே கட் பண்ணுங்க.
எதுல வண்டியில போட்டு போனாங்க?
தெரியல, நான் பார்க்கல.
சத்தம் கேட்டுச்சுங்களா?
தெரியல தம்பி, அண்ணா, நான் கிளிப் ஒண்ணு எடுத்துட்டு வாங்க. ஒரு கிளிப் இருந்தா எடுத்துட்டு வாங்க.
பையனா உள்ள?
அது கட் பண்ணி உடம்புக்கு தண்ணி கொஞ்சம் ஊத்தி விடு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.